பாருங்க, 5:6 = x:12 எனில் x மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்கோம்? 5:6 அதுக்கப்புறம் ஈக்குவல் டு அதுக்கப்புறம் x is to 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல பாருங்க, இது ஒரு ரேஷியோ, இது ஒரு ரேஷியோ. ரெண்டு ரேஷியோக்கு இடையில ஈக்குவல் டு ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ வச்சா அதுக்கு பேர் தான் விகித சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம் அப்படியே விகித சமம்னு சொல்லுவாங்க. அது போன பாட்டில் பார்த்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ரெண்டு டாட்டோ அல்லது நாலு டாட்டோ ரெண்டு ரேஷியோக்கு நடுவில் வச்சிருந்தா அதுக்கு பேரு விகித சமம் அப்படின்னு அர்த்தங்க. சரிப்பா, இதை எப்படி சுருக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸி. இந்த பக்கம் அதாவது இதுல கடைசி 5, இதுல கடைசி 12. இந்த 5ஐயும் 12ஐயும் அதாவது கடையும் கடையும் பெருக்குங்க, 5ஐயும் 12ஐயும் பெருக்குங்க. 5ஐயும் இருங்க, நான் தெளிவா ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். 5ஐயும் 12ஐயும் பெருக்குங்க, ஒரு ஈக்குவல் வச்சுங்க. இதுக்கப்புறம் மீதி இருக்கிற நம்பர் என்ன? 6ன்னு ஒரு நம்பர் இருக்கு. இருங்க கலர் மாத்திக்கலாம். 6ன்ற ஒரு நம்பர் இருக்கு, எக்ஸ்ன்ற ஒரு நம்பர் இருக்கு. சரிங்களா? இடையும் இடையும், இது இடையில இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குங்க. அதாவது கடையும் கடையும் பெருக்குங்க, இடையும் இடையும் பெருக்குங்க, நடுவுல ஈக்குவல் டு போட்டுங்க. அடடா சூப்பர்ப்பா. அப்ப என்ன பண்றேன், இடையில அதாவது 6ஐயும் எக்ஸையும் பெருக்கிட்டேன், இடையில ஈக்குவல் டு போட்டுட்டேன். புரியுதா? இது வந்து பாருங்க, கடையும் கடையும் பெருக்கிறது, இது இடை இடையும் பெருக்கினது. கரெக்டா புரியுதுங்களா? நடுவுல ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது ஒரு ஸ்டெப். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சுன்னா இந்த ஸ்டெப் எழுத வேண்டாம். ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ எனக்கு என்ன கேள்வி? எக்ஸோட வேல்யூ. அப்போ இங்க பெருக்கல் 6 இருக்கா? ஆமா. இந்த 6 எடுத்துட்டு போயிட்டு ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட எடுத்துட்டு போயிட்டா அது என்னவாகும்னா, பெருக்கல் இருந்தா வகுத்துல ஆயிடும், கூட்டல்ல இருந்தா கழுத்துல ஆயிடும். ஸோ இது மாதிரி அப்படியே மாறிடும். அப்போ பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனா வகுத்துல மாறிடும். அவ்வளவுதான், சுருக்குங்க ஆன்சர். அப்போ 1 6 6 2 6 12, 2 5 பெருக்குனா 10, அவ்வளவுதான்ப்பா. 10. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை.